இன்றைக்கு நான் பேச போகிறது ஒரு சங்கீதத்தை பற்றி. அதனால் இரண்டு அருமையான பாடல்கள் அதற்கு முன்னால் நான் பாடியது மிகவும் சந்தோஷம். அஹ், சகோதரருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆம், அதாவது ஆம், என்னுடைய பிரசங்கத்தின் தலையங்கம் the patience of the saints, அதாவது பரிசுத்தவான்களின் பொறுமை என்று தலையங்கம். ஆம், வேதத்தில் அதிகப்படியாக வாசிக்கப்படும் புத்தகம் சங்கீதம். சரி, அஹ், சங்கீதம் என்ற வார்த்தை அஹ், எபிரேய மொழியில் மிஸ்மோர் என்ற வார்த்தையாகும். அஹ், இந்த மிஸ்மோர் என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது, இது வாத்திய கருவிகளோடு சேர்ந்து பாடுவது என்ப என்றதை என்பது என்று வழங்கப்படுகின்றது. அதாவது மிஸ்மோர் என்ற வார்த்தை வந்து வாத்திய கருவிகளோடு சேர்ந்து பாடுவது என்று கூறப்படுகின்றது. இந்த சங்கீதங்கள், சங்கீத புஸ்தகம், நமக்கு வேதாகமத்தில் உள்ள சங்கீத புஸ்தகம் வந்து அஹ், பரிசுத்த ஆவி பல பேரை இன்ஸ்பயர் பண்ணி அந்த அந்த மனிதர்கள் தங்கள் உணர்வுகளை, தங்கள் வாழ்க்கை அனுபவங்களை எழுதியது தான் இந்த சங்கீத புஸ்தகம். அஹ், பல அறிஞர்கள் இதை கூறுகிறார்கள், இந்த எஸ்ரா இல்லாத அல்லது நெகேமியா அவர்கள் தான் இந்த சங்கீத புஸ்தகத்தை தொ- தொகு தொகுப்பாக்கி ஒரு சங்கீத புத்தகமாக ஆக்கினார்கள் என்று கூறுகின்றார்கள். இந்த சங்கீத புஸ்தகத்தை நாம் பார்க்கும்போது ஆஹ், யார் இந்த சங்கீதங்களை எழுதினார்கள் என்று பார்க்கும் பொழுது இதற்கு பல ஆத்தர்ஸ் இருக்காங்க. ஆஹ், அது யார் என்று பார்த்தால் முக்கியமாக தாவீது, ஆஹ், ஆசாப் என்று இன்னொரு மனிதர், கோராகு. ஆஹ், கோராகும் ஆசாப்பும் தான் ஆஹ், தாவீது நியமித்த சாங் லீடர்ஸ் அங்கே அந்த காலத்தில். அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மோசே, ஆஹ், ஏமான், ஏத்தான், சாலமோன் இரண்டு சங்கீதங்களை எழுதியிருக்கின்றார். நாம் யோசிக்க மாட்டோம். எழுபத்தி ரெண்டும் நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதத்தை சாலமோன் எழுதுகிறார் என்று பார்க்கிறோம். ஆஹ், எதுதான் என்று ஒரு இன்னொரு இன்னொரு மனிதர் எழுதியதாக அந்த சங்கீதங்களை பார்க்கிறோம். ஆஹ், இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பேர் போக பல சங்கீதங்களுக்கு யார் எழுதியது என்று
மோசே மோசே
மோசே எழுதினது சொல்லியிருக்கேன்.
மோசேயின் ஜெபம் சங்கீதம்.
ஆமாம், சங்கீதம் தொண்ணூறாம் அஹ், சங்கீதம் தொண்ணூறு வந்து மோசே எழுதியது என்று பார்க்கிறோம். இந்த எழுபத்தி மூணு இதில் வந்து சங்கீத புத்தகத்தில் வந்து நூற்றி ஐம்பது சங்கீதங்கள் உண்டு. இந்த இதில் எழுபத்தி மூன்று சங்கீதங்கள் தாவீது ராஜா எழுதியுள்ளார்.
ஆம், நீங்கள் சங் இந்த சங்கீத புத்தகத்தை எடுத்து பார் பார்த்தீர்கள் என்றால், ஆம், ஒரு சங்கீதமும் அதிகாரம் என்று கூறப்பட்டிருக்கிறார். நீங்கள் மற்ற எல்லா புத்தகத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகாரம் ஒன்று, அதிகாரம் ரெண்டுன்னு போட்டிருக்கும். இதில் மட்டும் சங்கீதம் ஒன்று, சங்கீதம் ரெண்டுன்னு தான் போட்டிருக்கும். சரியா? ஆம், இந்த சங்கீதம் ஏன் இப்படி வழங்கப்படுகிறது பார்க்கும்பொழுது, இது எபிரேய மொழியில் உள்ள ஒரு பாட்டு அல்லது செய்யுள் என்றும் கூறலாம். அப்பொழுது சங்கீதத்தின் சங்கீதம் ஏன் அதிக பரவலாக வாசிக்கப்படுகின்றது என்று பார்க்கும் பொழுது, ஏன் பல பேர் இதை வாசிக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது, இதனுடைய மெனி, அதாவது பல சங்கீதங்கள் இந்த வகையை தான் படும். அதாவது மனிதன் ஒரு பிரச்சனையில் மாட்டி தவிக்கிறான், தேவன் அவனை விடுதலை தருகிறார் என்று அங்கே இந்த சங்கீதங்கள் இருக்கும். இந்த இந்த அடிப்படை கருத்து வந்து எபிரேய மக்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள எந்த மனுஷனுக்கும் இது வந்து ஏற்ற ஒரு கருத்தாக காணப்படுகின்றது. ஆஹ் உலகில் உள்ள எந்த மனுஷனும் கேட்டு கதறக்கூடிய பிரச்சனைகளை இந்த சங்கீதங்கள் விவரிக்கின்றது. அது மட்டுமின்றி எப்படி தேவன் இந்த பிரச்சனைகளை பூர்த்தி செய்கிறார், எப்படி தேவன் இந்த பிரச்சனைகளை அவர்களுக்கு விடுதலை தருகிறார் என்று இந்த சங்கீதங்கள் ஆஹ் அவர்களுக்கு அதை கூறுகின்றது. நானும் பல நேரம் இந்த குழப்பமடைகளில், சஞ்சலப்படு மன சஞ்சலமடைகளில் இந்த சங்கீதங்களை வார்த்து வாசித்து தேவனுடைய வாக்குத்தத்தங்களின் மேல் வாசித்து நான் ஆறுதல் அடைந்திருக்கிறேன். அதே போல நீங்களும் பல பேரும் இந்த பல முறைகளில் இந்த சங்கீதத்தை வாசித்து ஆறுதல் அடைந்திருப்பீர்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகும் சங்கீதம் சங்கீதம் முப்பத்தி ஏழு. ஸோ நம்ம வேற எங்கேயும் போக போகிறதில்ல, அந்த ஒரு அதிகாரம் தான் பார்க்க போகிறோம். ஆனால் ஒரு அதிகாரத்தில் நாற்பது வசனம் இருக்குது. ஆனால் அந்த நாற்பது வசனத்தையும் நான் வாசிக்க போகிறதில்ல. இந்த சங்கீதத்தை நாம் பார்க்கும் பொழுது பல பேர் இந்த சங்கீதத்தை பற்றி பிரசங்கம் பண்ணியிருக்கிறார்கள். அப்பொழுது இந்த இந்த என் தலை என்னுடைய பிரசங்கத்தின் தலையங்கம் நான் கூறினேன். அது எங்கே இருந்து வந்தது என்றால், மார்ட்டின் லூத்தர் இந்த சங்கீதத்தை பற்றி கூறும்போது இப்படி கூறினார். அதாவது இந்த பரிசுத்தவான்களின் பொறுமை இதிலே விளங்கும் என்று இந்த சங்கீதத்தை பற்றி கூறினார். அதனால் இந்த சங்கீதத்தில் அப்படி என்ன இருக்கின்றது, மார்ட்டின் லூத்தர் அந்த அளவுக்கு கூறக்கூடிய ஒரு ஒரு காரியம் என்று பார்க்கும்போது, நமக்கும் இன்னொரு இன்னொரு காரியம் என்ன என்று பார்க்கிறோம். நம்முடைய சபை வந்தது முத்தூதை அதிகமாக கூறுகின்ற ஒரு சபை. அது முத்துதை நம்முடைய சபையின் அடிப்படையாக இருக்கும் ஒரு கருத்தாக நாம் காணப்படுகின்றோம். அந்த முத்தூதின் கடைசி வசனத்தில் என்ன கூறுகின்றது? வெளிப்படுத்தல் பதினாலு பன்னிரெண்டில், தேவனுடைய கற்பனைகளையும் இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தையும் காத்துக்கொள்கிறவர்களுடைய ப-, பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதிலே விளங்கும் என்று கூறினார். ஸோ இந்த இப்படிப்பட்ட ஒரு சங்கீதம் என்று பார்க்கும்பொழுது, இந்த சங்கீதம் என்ன என்று பார்க்கும்போது, இந்த சங்கீதங்களை வந்து யூதர்கள் தங்கள் ஜெப முறைமைகள் போது பாடி தேவனை துதித்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் அறிஞர்கள் இந்த சங்கீதத்தை பார்த்து இந்த சங்கீதம் வந்து வழக்கமாக எழுதப்படும் ஒரு சங்கீதம் போல பாட்டுக்காக எழுதப்படவில்லை. ஆனால் இது ஒரு ஒரு பிரசங்கமாக, ஒரு வாழ்க்கையின் அறிவுரையாக, வாழ்வு மொழியாக இது வந்து இது எடுத்துக்கொள்ள ஐ மீன் எழுதப்பட்டிருக்கின்றது. அதாவது நீதிமொழிகள் எப்படி வாழ்க்கைக்குரிய ஒரு யதார்த்தமான காரியங்களை கூறுகின்றதோ அதே போல இந்த சங்கீதமும் ஒரு யதார்த்தமாக பல காரியங்களை நமக்கு கூறுகின்றது என்று கூறுகின்றார்கள். இதற்கு வந்து மஸ்கில் என்று கூறுகின்றார்கள். இது வந்து ஒரு நீதிமொழி மாதிரி என்று கூறுகின்றார்கள். இந்த சங்கீதம் யார் எழுதினார் என்று பார்க்கும்போது முதலாவது கீ-, கீழே எழுதியிருக்கின்றது தாவீதின் சங்கீதம். இந்த அதனால் இந்த அறிஞர்கள் கூறினார்கள், இந்த சங்கீதம் தாவீதின் வாழ்க்கை அனுபவங்கள் மூலமாக வருகின்ற ஒரு சங்கி அவர் அதனால் அவர் எழுதிய ஒரு சங்கீதம் என்று பார்க்கிறோம். ஆனாலும் இந்த இது ஒரு இது ஒரு பாட்டாக இல்லாவிடினும் இது வந்து ஒரு ஒரு நூல் இல்லை, ஒரு செய்தி அல்ல, இது வந்து ஒரு செய்யுளாக தான் கருதப்படுகின்றது. ஏனென்றால் இதன் முறைமை அப்படி இருக்கின்றது, எழுதப்பட்டிருக்க முறைமை. இந்த அதாவது இந்த சங்கீதம் முப்பத்தி ஏழு வந்து ஆல்பபெட் அக்ராஸ்டிக் என்று கூறுகின்றார்கள். ஆல்பபெட் அக்ராஸ்டிக் என்றால் நம்ம எல்லாருக்கும் தெரிந்ததுதான். தமிழில் சொல்ல போனோம்னா ஆத்திச்சூடி.
அகரவரிசை.
ம் அது என்ன சொல்லுது அப்ப? அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம். இப்போ அந்த உயிரெழுத்தை நம்ம மனப்பாடமாக வச்சுக்கிறதுக்காக இந்த இப்படி ஒரு ஒரு போயம் ஒன்று கொடுத்திருக்கிறார்கள். அதை நம்ம ஞாபகம் வைத்திருந்தால் உயிரெழுத்து அப்படியே ஞாபகம் இருக்கும். அதே போல் இந்த முப்பத்தி ஏழாம் சங்கீதமும் அதே போல ஒரு எபிரேய மொழியில் உள்ள ஆத்திச்சூடி. சரியா? இப்போ இந்த எபிரேய மொழியில் உள்ள எழுத்துக்கள் நீங்கள் என்னென்று பார்க்க வேண்டும் என்று விரும்பினால் அது வந்து ஆலேப் என்று தொடங்கி டவ் என்று முடியும். இந்த இந்த எபிரேய மொழியில் உள்ள எழுத்துக்களை நீங்கள் பார்க்க போனீர்கள் என்றால் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் இதுதான் ஒரு அது ஒரு இன்னொரு ஆத்திச்சூடி. அது அது வந்து நூற்றி எழுபத்தாறு வசனங்கள் உள்ளன. ஆனால் அந்த அது எட்டு வசனங் எட்டு இருபத்தி ரெண்டு பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இருபத்தி ரெண்டு எழுத்துக்களுக்கும் ஒரு ஒரு பாகம் என்று பிரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒவ்வொரு பாகத்திலும் ஒவ்வொரு வசனமும் இந்த ஆ என்ற ஆ என்ற பதத்தில் தொடங்கும், வார்த்தையில் தொடங்கும் என்று அங்கே எழுத்தில் தொடங்கும் என்று அங்கே பார்க்கிறோம்.
அதே போல இந்த சங்கீதம் முப்பத்தி ஏழும் ஒரு சின்ன ஆத்திச்சூடி என்று பார்க்கிறோம். ஆனால் நீங்கள் கேட்கக்கூடும், இதில் வந்து நாற்பத்தி நாற்பது வசனம் இருக்கே, எப்படி இருபத்தி ரெண்டு எழுத்துன்னு இருக்குது அப்படின்னு கேட்கலாம். சரியா? இதில் ஏழு, இருபது, முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு வசனங்களை தவிர மற்ற எல்லா வசனங்களும் இரண்டு ரெண்டு வசனங்களுக்கு ஒரு பதம் என்று, ஒரு எழுத்து என்று பார்க்கிறோம். இது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கே இது என்னன்னா, இந்த ஏழு, இருபது, முப்பத்தி நாலு இங்கே இருக்கிறது என்று பார்க்கும்போது ஏழாம் வசனம் என்று முதலாவது முதலிலிருந்து ஏழாவது வசனத்தில் முதல் அந்த ஒரு ஏழாம் வசனம் காணப்படுகின்றது. இருபதாவது வசனம் நடு வசனம், நாற்பது வசனம் இருக்கு, இருபதாவது நடு வசனம், முப்பத்தி நாலு வந்து கடைசியிலிருந்து ஏழாவது வசனம் என்று பார்க்கிறோம். ஏன் இந்த முறைமையில் இது எழுதப்பட்டிருக்கிறது? இந்த இது வந்து ஒரு முக்கியமான செய்தியை வழங்குகிற வழங்குகின்றது. அந்த அந்த வாழ்க்கைக்குரிய ஒரு முக்கியமான செய்தி. அதனால் அதை எளிதில் ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காக இந்த மாதிரி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த இது ஒரு பாட்டு என்று கூறும்போது இதற்கு ஒரு பல்லவி சரணங்கள் என்று இருக்கும் அல்லவா? இந்த பல்லவி வந்து எங்கே காணப்படுகின்றது என்றால் ஒன்பது, பதினொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி நாலு. ஏன் இந்த பல்லவி காணப்படுகின்றது என்றால் பல்லவியில் தான் முக்கியமான அந்த சங்கீதத்தில் உள்ள முக்கியமான விஷயம் அங்கே காணப்படுகிறது. ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்குக் காத்திருக்கிறவர்களோ பூமியைச் சுதந்தரித்துக்கொள்வார்கள்.
கர்த்தருக்கு காத்துக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இந்த ஒரு காரியம், இந்த ஒரு மெசேஜ் தான் இந்த சங்கீதம் முழுவதுமாக திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். வேத அறிஞர்கள் இந்த சங்கீதத்தை பிரிக்கும்போது இதை நாலு பாகமாக பிரிக்கிறார்கள். அதாவது இந்த தாவீது இந்த இந்த முப்பத்தி ஏழாம் சங்கீதத்தை எழுதும்போது அவருக்கு மனதுக்குள் ஒரு பிரச்சனை, நிறைய பேர் அநியாயம் செய்கிறார்கள், ஆனால் அவர்கள் செழிப்பாக இருக்கிறார்களே, நான் நியாயம் செய்தும் எனக்கு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்கிறது என்று ஒரு வருத்தம் தனக்குள்ளே. அப்பொழுது அங்கே முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை, முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே அவர்கள் என்று அங்கே முதலாவது வசனம் கூறுகின்றது. அதாவது தவறான காரியம் நமக்கு நடக்கும்போது முதலாவதாக என்ன கூறப்படுகின்றது? அதாவது முதலிலிருந்து பதினோராம் வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால், தவறான காரியங்கள் நமக்கு நடக்கும்போது நாம் தேவனுக்கு நம்மை கீழ்ப்படுத்த வேண்டும் என்று கூறுகின்றது. அதான் முதல் பதினோரு வசனங்களுக்கு உரிய கருத்து. ஆனால் அதில் மூன்று காரியங்கள் நீங்கள் செய்யாதே என்று கூறுகின்றது, ஐந்து காரியங்களை நீ செய் என்று கூறுகின்றது. இந்த மூன்று காரியங்கள் என்ன என்று பார்க்கும் பொழுது, முதலாவது எரிச்சல் என்று கூறுகின்றது. அதாவது இந்த இந்த பதினோரு வசனங்களில் மூன்று தடவை எரிச்சல் ஆகாதே என்று இங்கே கூறப்படுகின்றது. அதாவது முதலாம் வசனத்தில் நாம் வாசித்தோம். இப்பொழுது ஏழாம் வசனத்தை வாசிங்கள். கர்த்தரை நோக்கி அமர்ந்து கா அவருக்கு காத்திரு, காரிய சித்தியுள்ளவன் மேலும் தீவினை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சல் ஆகாதே. எட்டாவது வசனத்துல பொட் ஆ சொல்லுங்க.
கோபத்தை கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு. பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம்.
எரிச்சல் மூணு தடவை இந்த, அது ஒருத்தன் அநியாயம் செய்யறான்னா அவனை பார்த்து நீ எரிச்சல் அடையாதே, ரைட்? அப்போ ரெண்டாவது விஷயம் என்ன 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 படாதுன்னு சொல்லியிருக்கு. அதாவது எட்டாவது வசனத்தை இப்போதான் வாசித்தீங்க. கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு. அதாவது கோப உடனே அவன் மேலே கோபப்பட்டு அந்த கோபத்தினாலே எதுவும் செஞ்சிடாத. God doesn't want that. அதாவது கடவுளுக்கு அது விருப்பமான காரியம் அல்ல. அடுத்ததாக கூறுகின்றது செய்யாதே என்று கூறுகின்ற காரியம் வந்து முதலாம் வசனத்திலே காணப்படுகின்றது. நியாயக்கேடு செய்கிறவர் மேல் பொறாமை கொள்ளாதே. அவன் நியாயக்கேடு செய்து அவன் பணம் சம்பாதிக்கிறான், அவன் மேல் நீ பொறாமை கொள்ளாதே. அந்த அப்படி சேர்க்கப்பட்ட பணம் வந்து உன் பொறாமைக்கு உகந்ததல்ல என்று அவர் கூறுகின்றார். அப்பொழுது இந்த இந்த ஐந்து இந்த பதினோரு வசனங்களில் இன்னும் ஐந்து காரியங்களை நீ செய் என்று கூறுகின்றார். அது என்ன என்று பார்ப்போமாகில், மூன்றாம் வசனத்தில் கூறுகின்றார், கர்த்தரை நம்பி நன்மை செய். இல்லைங்க, ஐந்தாவது வசனத்தில் திரும்ப பாருங்க.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க செய்வார்.
உன் அவரே காரியத்தை கேட்கணும். அதாவது கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு. இதான் முதல் மெசேஜ் இந்த இதில். கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு. மூன்றாம் வசனத்துக்கு ரெண்டாவது பாகத்தில் இருக்கு, தேசத்தில் குடியிருந்து குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் என்று கூறுகின்றது. தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் என்றால் சத்தியத்தின்படி நட, தேவனுடைய சித்தத்தின்படி நட என்று கூறுகின்றது. கீழ்ப்படிந்து நட என்று கூறுகின்றது. அதாவது கர்த்தரை நம்பி நன்மை செய்து தேசத்தில் நீ கீழ்ப்படிந்து நட என்று கூறுகின்றது. அடுத்ததாக ஏழாம் வசனம் முதலாவது வாசித்தோம், கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு என்று கூறுகின்றது. அதே போல ஒன்பதாம் வசனத்தில் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று பார்க்கிறோம். அதாவது தேவனுக்காக நாம் காத்திருக்க வேண்டும். அது வந்து நமக்கு பொறுமையை ஏற்படுத்துகின்றது என்று பார்க்கிறோம். கடைசியாக அந்த நாலாவது காரியமாக பதினோராம் வசனத்தில் பார்க்கிறோம்.
சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள்.
சரி, சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தால் மனமகிழ்ச்சியாக இருப்பார்கள். இதே காரியத்தை தான் தேவன் வந்து மலை பிரசங்கத்தில் கூறுகின்றார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் பார்த்தீர்களால் கூட அதே காரியம்தான் கூறப்பட்டிருக்கிறது. என்ன கூறுகின்றார்? சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று அங்கே கூறுகின்றது. கடைசியாக அவர் கூறுகின்றது நாலாவது வசனத்தில் காணப்படுகிறது. அதாவது கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். அதாவது நம்பிக்கை, கீழ்ப்படிதல், பொறுமை, தாழ்மை, இந்த நாலு காரியமும் இந்த ஒரு ஒரு வசனத்தில் அடங்கியுள்ளது. கர்த்தரை கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இரு என்ற காரியத்தில் அடங்கி இருக்கிறது. அதாவது நாம் தேவன் நமக்கு, அதாவது உலகம் பார்க்கின்ற பல காரியங்களை நாம் நோக்காமல் நம்முடைய நோக்கம் எல்லாம் தேவனை நோக்கி இருக்க வேண்டிய இருக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்பொழுது அப்பொழுது நீங்கள் வந்து எல்லாத்தையும் சேகரித்துக் கொள்ள முடியும் என்று அங்கே பார்க்கிறோம். அது உன்னுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் உனக்கு அருள் செய்வார் என்று அங்கே கூறுகின்றது. இது உங்கள் இருதயத்தின் வேண்டுதல் எப்படிப்பட்ட வேண்டுதலாக இருக்கும் என்று யோசிக்க முடியுமா? தீவினையாக யோசனையாகவும் இருக்கலாம் என்று யோசிக்கலாம். பட் நம்முடைய தே கர்த்தரில் மனமகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது நம்முடைய இருதயம் வந்து தேவனுடைய சித்தத்தின்படி தான் யோசிக்கும் என்று அங்கே பார்க்கிறோம். அதனால் மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்றில் மலை பிரசங்கத்தில் இன்னொரு வசனம், அதில் என்ன கூறுகின்றது? இங்கிலீஷில் டக்குன்னு வரும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று அங்கே கூறுகின்றது. அதே போல தாவீது ராஜாவும் இதே அனுபவத்தை தான் இங்கே கூறுகின்றார். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது பல காரியங்கள் தப் தவறாக போகும் மாதிரி போகிற மாதிரி உங்களுக்கு தெரிந்தாலும் கூட தேவன் அதற்கு பின்னால் இருந்து உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார் என்று அங்கே கூறுகின்றார். இது மட்டுமல்ல இந்த இதில் மெசேஜ், சரியா? அதாவது ரெண்டாவது பாகம் என்று பார்க்கும் பொழுது வசனம் பனிரெண்டிலிருந்து இருபத்தி ஆறாம் வசனம் வரைக்கும் அதில் என்ன மெசேஜ் என்றால், தேவனில் நீ திருப்தியா இரு என்று ஒரு மெசேஜ். அதாவது அநியாயம் செய்கிறவன் அங்கே இருப்பான். பன்னிரெண்டாம் பதிமூணாம் வசனத்தில் அங்கே பார்க்கிறோம். அங்கே என்ன கூறுகின்றது என்று பார்க்கும் பொழுது, ஆண்டவர் அவனை பார்த்து நகைக்கிறார், அவனுடைய நாள் வருகிறது என்று காண்கிறார் என்று அங்கே கூறுகிறது. அதாவது be content that the Lord will judge. அதாவது தேவன் நியாயம் தீர்ப்பார் என்ற நம்பிக்கையில் நீ திருப்தியாயிரு. நீ வந்து அது உன்னுடைய கோபத்தை கொண்டு உக்கிரத்தை கொண்டு ஏதாவது ஏதாவது செய்ய செய்வதை காட்டிலும் தேவன் அவனுக்கு நியாயம் தீர்ப்பார் என்ற நம்பிக்கையில் நீ இரு என்று அங்கே கூறுகின்றது. அதே போல ஆம், அப்படி நீ இருக்கும்போதும் தேவன் உனக்கு உனக்கு வேண்டிய காரியங்களை உனக்கு அருள் செய்வார் என்று அங்கே கூறுகின்றது. அதாவது அஹ், பதினாறா பதினாறிலிருந்து இருபத்தி ஆறாம் வசனம் வாசிக்கும் பொழுது, அஹ், வசனங்களை வாசிக்கும் பொழுது தேவன் அது பதினாறாவது வசனத்தை நாம் வாசிப்போம்.
செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது.
அநேக துன்மார்க்கருக்குள்ள செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது. தேவன் உன்னுடைய தேவைகள் எல்லாம் உனக்கு அன்னைக்கு என்ன தேவையோ, அன்றன்றைக்கு உள்ள ஆகாரம் என்ன தேவையோ, அன்றைக்கு அன்றன்றைக்குரிய என்ன தேவையோ அதை உனக்கு பூர்த்தி செய்வார் என்று அங்கே பார்க்கிறோம். ஆம், அதே போல பதினேழாம் வசனத்தில்
துன்மார்க்கர்களுடைய புயங்கள் ஒடியும், நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார்.
துன்மார்க்கன் எது வந்து தன்னுடைய ஸ்ட்ரென்த் என்று நம்பிக்கொண்டிருக்கிறானோ அது முறிந்து போகும். ஆனால் தே நீதிமானையோ கர்த்தர் தாங்குகிறார் என்று அங்கே பார்க்கிறோம். ஆம், அ- அ- அதே போல ஆம், இன்றைக்கு பாடத்திலும் நாம் ச- ஓய்வு நாள் பாடத்திலும் நாம் படித்தோம். அதாவது அஹ், தேவன் நம்மை தாங்குகிறாரானால் நாம் வந்து அவரை ந- நம்பிக்கையோடு நாம் நம் கையில் இருக்கிறதை கொடுக்க வேண்டும் என்று அங்கே பார்க்கிறோம். அதாவது அஹ், ஆம், திரும்ப திரும்ப இதே அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம், ஆஹ், அதாவது உதாரத்துவ உள்ள, அஹ், குணம் வந்து எப்படி இந்த அஹ், அஹ், நீதிமானுடைய வர்க்கத்திற்கு இருக்கும் என்று அங்கே கூறப்படுகின்றது. ஆம், முப்- முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை பாருங்கள். துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாமற் போகிறான், நீதிமானோ இறங்கி கடன் கொடுக்கிறான்.
கொடுக்கிறான்.
இறங்கி கொடுக்கிறானா?
இறங்கி
கடன் கூட இல்லை, இறங்கி கொடுக்கிறான். தன் மனது இறங்கி கொடுக்கிறான் என்று பார்க்கிறோம். இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் வசனத்தை பாருங்கள்.
நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயதுள்ளவனானேன். ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் ச சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. அவர் அவர் நித்தம் இரங்கி கடன் கொடுக்கிறார். அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். சந்ததி ஆசீர்வதிக்கப்படும்.
அதாவது நாம் தேவனுடைய ஆம், இந்த வாக்குத்தத்தத்தை நாம் ஏ- கேட்டு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நம் நாமும் இந்த நீதிமானுடைய சந்ததியில் காணப்பட வேண்டும் என்றால் நாமும் உதாரத்துவம் உள்ள ஒரு மனிதனாக காணப்பட வேண்டும். நாம் எப்பொழுதும் ஒரு ஜெனரஸ் கிவராக இருக்க வேண்டும் என்று இங்கே கூறு- கூறு அஹ், தாவீது ராஜா கூறுகின்றார். அஹ், மேலுமாக அஹ், அடுத்த பாகத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சங் அஹ், வசனங்கள் அஹ், அஹ், இருபத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் அவர் அங்கே அஹ், அஹ், தாவீது ராஜா கூறுகின்றார், மற்றவர்கள் தவறு செய்தாலும் நீ சரியானதை செய். அதாவது ஆம், இதில் மூன்று காரியங்களை குறி குறித்து கூறுகின்றார். அதாவது ஆம், சன்மார்க்கனாய் வாழ வேண்டும் என்றால் முதலாவதாக ஆம், ஆம், முப்பத்தி மு- ஏழு முப்பத்தி ஓராம் வசனத்தை பார்த்தீர்கள் என்றால், அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கும், அவன் நடைகளில் ஒன்றும் பிசு பிசகுவது பிசகுவது இல்லை. அதாவது தன்னுடைய யோசனை, அதாவது ஒரு சன்மார்க்கனுடைய யோசனை வந்து எப்பொழுதும் அவன் நடையில் காணப்படும் என்று அங்கே கூறுகின்றது. அதே போல முப்பத்தி ஏழு முப்பதாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, ஆஹ், நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவனுடைய நாவு நியாயத்தை பேசும். அதாவது அவனுடைய வாய் வந்து எப்பொழுதும் நியாயமானதை தான் பேசும் என்று அங்கே கூறுகின்றது. அதே போல முப்பத்தி ஏழு இருபத்தி ஏழில் பார்க்கும்போது, தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். அவன் அவனுடைய செய்கை வந்து நன்மையான செய்கையாகவே காணப்படும் என்று அங்கே பார்க்கிறோம். அதாவது அஹ், சன்மார்க்கம் என்று பார்க்கும்பொழுது அஹ், ஒரு நல்ல முறையில் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ வேண்டும் என்று பார்க்கும் பொழுது முதலாவதாக நம்முடைய இருதயம் வந்து அஹ், முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழில் கூறியிருக்கும் போல அஹ், தேவன் அருளிய வேதத்தில் அவன் இருதயம் அவன் இருதயத்தில் இருக்கிறது என்று அங்கே கூறுகின்றது. அதாவது தேவனுடைய வேதம் அவனுடைய யோசனையில் அவனுடைய எல்லா காரியங்களிலும் அவன் வந்து அது வந்து ஈடுபாடாக அங்கே காணப்படுகின்றது. ஆஹ், அதற்கு பிறகு ஆஹ், அந்த வேதம் அங்கே காணப்படுகின்றதுனால் அவனுடைய எல்லா காரியங்களும் அவனுடைய எல்லா செய்கைகளும் எல்லா நடவடிக்கைகளும் அதனால் ஆஹ், ஆஹ், மற்றவர்களுக்கு அது வந்து ஒரு ஆசீர்வாதமாகவும் அது அங்கே காணப்படுகின்றது என்று பார்க்கிறோம். அதாவது மற்றவர்களுக்கு அஹ், தீமைக்கு தீமை அருளாமல் நன்மை செய்கின்ற ஒரு மனப்பான்மை நமக்குள் ஏற்படும் என்று அங்கே பார்க்கிறோம். ஆம், முடிவாக அங்கே கடைசியாக உள்ள பாகம் வந்து முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பதாம் வசனங்கள். ஆஹ், அங்கே என்ன கூறுகின்றார் என்றால், when bad things happen, அதாவது பல கெட்ட காரியங்கள் நடக்கும் போதும் தேவனை நம்பு, அதாவது ஆஹ், தேவன் நல்ல வழியில் நியாயம் தீர்ப்பார் என்று தேவனை நம்பு என்று அங்கே கூறுகின்றார். அதாவது முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் நாற்பதாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். கர்த்தர் அவர்களை உதவி செய் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்குடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார் என்று அங்கே கூறுகின்றது. அதாவது தேவனுடைய பிள்ளைகளுக்கு ரட்சிப்பு வந்து தேவனிடத்திலிருந்து வருகின்றது. தேவனே அவர்களை ரட்சிப்பார் என்று அங்கே கூறுகின்றது. அதே போல நாம் தேவனிடத்தில் தேவனை நம் அனுகூலமாக நாம் வைக்கும் பொழுது தேவன் நம்முடைய நியாயத்தை தேவனுடைய நியாயமாக அவர் ஏற்றுக்கொண்டு நமக்காக அவர் நியாயம் தீர்ப்பார் என்று அங்கே கூறுகின்றது. முக்கியமான செய்தி என்ன என்று பார்க்கும் பொழுது இந்த சங்கீதத்தில் கிறிஸ்தவனாக நாம் வாழும்போது, ஒரு நன்மையான வாழ்க்கை வாழும்போது ஒரு நாளும் நமக்கு பிரச்சனையே வராது என்று இல்லை. என்ன பிரச்சனை கண்ணுக்கு முன்னால இருக்கும். ஆனாலும் நம்மளுடைய நோக்கம் என்ன இருக்க வேண்டும்? நாம் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க போகின்றவர்களாக இருக்க வேண்டும். அதனால் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க போகின்றவர்களாக இருக்க வேண்டும் என்றால் அதற்குரிய மனப்பான்மை நமக்குள் இருக்க வேண்டும். நாம் நமக்கு கொடுக்கப்பட்டவைகளை மகிழ்ச்சியாக இருந்து நாம் தேவன் நமக்கு நம்முடைய சிருஷ்டிகரை தொழுது கொள்ள வேண்டும் என்று பார்க்கிறோம். அப்பொழுது நாம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் கூறுகின்றது, சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாக இருப்பார்கள். இந்த சமாதானம் வேறு எந்த முறையிலும் வராது என்று பார்க்கிறோம். எனக்கு ஒரு கதை ஒன்று ஞாபகம் வருகிறது. அதாவது இந்த புக் மார்க்கில் அடிக்கடி இருக்கும் ஃபுட் ஸ்டெப்ஸ் என்று ஒரு ஒரு கதை ஒன்று இருக்கும். நிறைய பேர் வாசி வாசி வாசித்திருக்கக்கூடும். அதாவது வாசிக்காதவர்களுக்கு அந்த கதையை நான் திரும்ப சொல்கிறேன். அதாவது ஒரு மனிதன் திடீரென்று தூங்கிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அவனுக்கு ஒரு கனவு வந்தது. அதில் தேவன் அவனுக்கு ஒரு கனவை காட்டுகின்றார். அப்பொழுது அந்த அவனுடைய வாழ்க்கையில் பல காரியங்களை நடக்கும்போது இரண்டு பாதாடிகள் அங்கே, இரண்டு செட் ஆஃப் பாதாடிகள் அங்கே காணப்படுகின்றது. அப்பொழுது பார்த்து கொண்டே இருந்தான். கொஞ்ச நேரம் கழித்து அவனுக்கு பிரச்சனைன்னு வரும்போது ஒரே ஒரு பாதாடி தான் காண காணப்படுகின்றது. அப்பொழுது கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்துட்டு ரெண்டு தடவை பார்த்தான். பிறகு தேவன்கிட்ட திரும்பி, எனக்கு பிரச்சனைன்னு வர நேரம் ஏன் தேவனே ஒரு பாதாடி தான் இருக்குது, என்னை விட்டுட்டு போயிட்டீரா அப்படின்னு கேட்டான்.
அந்த நேரம் தான் மகனே நான் உன்னை கையில ஏந்தி தூக்கிட்டு போனேன், அதனால தான் ஒரு பாத அடி இருக்கு, நீ என் கையில இருந்த, அதனால ஒரு பாத அடி இருந்தது என்று கூறுகிறது. ஆனால் நம்முடைய நோக்கம் எல்லாம் பரலோக சிந்தையாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறவர்களாக இருக்கிறோம். நம் நாம் பரிசுத்தவான்களின் பொறுமையை நாம் பெற வேண்டும் என்றால் இந்த சிந்தை நமக்குள் வர வேண்டும். ஆம், ஏனென் அதாவது முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் நாற்பதாம் வசனத்தை வாசித்து முடிப்போம். அதாவது நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அவர்களுடைய அடைக்கலம். கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். அதாவது நமக்கு கண்ணுக்கு முன்னாலே அநியாயம் நடக்கலாம், எப்படி இவன் அநியாயம் செய்து இவன் இவ்வளோ நல்லா இருக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். பட் அது நம்ம பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம பிரச்சனை வந்து எப்படி நம்ம பரலோகத்துக்கு போகிறோம், எப்படி நாம் தேவனோட சேர்ந்து வாழ்கிறோம் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் ஆம், நம் ஆ, நமக்குள் பல காரியம், ஆ, நமக்குள் அவர் செயல்பட்டு ஆ, மற்றவர்களை ரட்சிக்க முடியும் என்று பார்க்கிறோம்.